வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. அவருக்கு ஓபன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும்னு டாக்டர் சொல்ல, ஒய்ஃப் தான் கையெழுத்து போடணுங்கிறாங்க நர்ஸ். Raadhika வை கூப்பிடலான்னு பாக்யா சொல்ல, அவளாலதான் என் பையனுக்கு இந்த மாதிரி ஆச்சு, அவதான் இதுக்கு காரணமான இருப்பான்னு நினைக்கிறேன். Gopi யோட அம்மா நான் இருக்கேன், பசங்க இவங்க இருக்காங்க, இதுக்கு மேல யார் இங்க வேணும், இதுக்கு மேல யார் முடிவெடுக்க முடியும்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. தயவு செஞ்சு சைன் பண்ணு பாக்கியான்னு ஈஸ்வரி சொல்ல, எப்படி எத்தன்னு பாக்யா கேக்குறாங்க. நீ சைன் பண்ணு நான் சொல்றேன்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல தயங்கிக்கிட்டு இருக்காங்க பாக்யா. டைம் ஆகுது, சைன் பண்ணுங்க மேடம்னு நர்ஸ் கேக்குறாங்க. பாக்யா பண்ணு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்ல அத்த நீங்க ரெண்டு பேர்ல யாராவது பண்ணுங்கங்கிறாங்க அவங்க. மேடம் ஒய்ஃப் தான் மேடம் சைன் பண்ணணும் நர்ஸ் சொல்ல, இல்ல இவங்க அவங்க பசங்க தான், அவங்க பண்ணுவாங்க, பண்ணுடா பண்ணு செழியான்னு சொல்ல, உடனே செழியன் கொடுங்கங்கிறாரு. செழியன் வாங்கி சைன் பண்ணி கொடுக்க ஓகே சார்னு வாங்கிட்டு உள்ளர போயிடுறாங்க நர்ஸு. கடவுளே அவனை எப்படியாவது காப்பாத்து சாமி அப்படின்னு ஈஸ்வரி வேண்டிட்டு இருக்க ஆறுதலா தோல்ல கைய வைக்கிறாரு செழியன். எல்லாருமே கவலையா நிக்கிறாங்க. இந்தாங்க பேஷண்டோட திங்ஸ் நர்ஸு கொண்டு வந்து நிக்க எங்கிட்ட கொடுங்கன்னு வாங்கிக்கிறாரு செழியன். டாக்டரும் நர்ஸும் வேகமா அந்த ரூம்குள்ள போக மறுபடியும் ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஈஸ்வரி. Iniya அழுதுகிட்டே இருக்க, Iniya அவருக்கு ஒண்ணும் ஆகாது, நீ கவலைப்படாதன்னு எழில் சொல்றாரு. கடவுளே என் பையனுக்கு நல்லபடியா ஆபரேஷன் நடந்து முடியணும், உன்னதான்ப்பா நான் நம்பி இருக்கேன்னு கண்ணீரோட வேண்டிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு மனநிலையில இருக்க Iniya மட்டும் அழுதுகிட்டே இருக்காங்க. ஒரு நிமிஷம் வந்துடுறேன்னு பாக்யா போனோட கொஞ்சம் தள்ளி போக எழில் பின்னாடியே போறாரு. மாப்பிள்ளை இன்னும் வரலையா Raadhika ன்னு கமலா Raadhika கிட்ட கேக்குறாங்க. இல்லன்னு Raadhika தலையாட்ட, டாடி எங்க போயிருக்காரு அப்படின்னு மயூ கேக்க, அது உன் டாடி ஒரு ஃப்ரெண்ட பாக்க போயிருக்காருமா அப்படின்னு கமலா சொல்ல, நிஜமாவே டாடி அவரோட ஃப்ரெண்ட பாக்க தான் போயிருக்காரா அப்படின்னு மயூ கேட்க, வேற எங்க போவாரு அப்படின்னு கமலா கேக்குறாங்க. நைட்டு சண்டை நடந்ததுல கோவிச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாரோன்னு மயூ கேக்குறாங்க. அப்படியெல்லாம் போயிருவாரா என்ன, போக விட்டுருவேனா என்ன நானு, டாடி கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, நீ சாப்பிடுங்கிறாங்க கமலா. வந்துருவாரு மயூ, நீ போய் படிங்கிறாங்க Raadhika வும். சரின்னு தலையாட்டிட்டு மயூ அங்க இருந்து எழுந்து போயிடுறாங்க. Raadhika நீ மாப்பிள்ளைக்கு ஒரு ஃபோன் பண்ணு அப்படின்னு கமலா சொல்ல, அவருக்கு எதுக்கு நான் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. உன் கோவம் எனக்கு புரியுது, ஆனா அந்த கோவத்தை மாப்பிள்ளை வந்ததும் நேர்ல அவர்கிட்ட காட்டு. இப்படி எனக்கு என்னன்னு உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், அந்த குடும்பம் மொத்தமா அவரை கொத்திக்கிட்டு போயிடும். சின்ன குழந்தை மயூ, அவளுக்கே தெரிஞ்சிருக்கு இங்க ஒரு பிரச்சனைனா அவரு முதல்ல அங்கதான் போய் நிப்பாருன்னு. அப்படியெல்லாம் நடக்க விட்டுறக்கூடாது Raadhika, நீ ஃபோன் பண்ணு பண்ணுன்னு சொல்றேன்ல பண்ணுன்னு கமலா சொல்ல போன் எடுக்கிறாங்க Raadhika. அவங்க கால் பண்ண ஸ்பீக்கர்ல போடுங்கிறாங்க கமலா. போன் செழியன் கையில இருக்கு. ரிங் ஆகிறத எடுத்து பார்க்க மை டியர்னு அதுல சேவ் ஆயிருக்கு. யாருடான்னு ஈஸ்வரி கேட்க, Raadhika ஆண்டி தான் டியர்னு போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்காருங்கிறாரு செழியன். ஈஸ்வரிக்கு பயங்கர கடுப்பாகுது. அவளுக்கு டியர் மண்ணாங்கட்டி இது ஒண்ணுதான் குறைச்சல், ஆஃப் பண்ணி வைடாங்கிற ஈஸ்வரி குடு அப்படின்னு வாங்கி காலை கட் பண்ணிடுறாங்க. என்ன கட் பண்றாரா, திரும்பவும் போடுங்கிறாங்க கமலா. மறுபடியும் ரிங்காக திரும்ப அவதான் பண்றா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி விடுங்க பாட்டிங்கிறாரு செழியன். Raadhika போனை காட்ட விடாத திரும்பவும் ட்ரை பண்ணுங்கிறாங்க கமலா. அம்மா அப்படின்னு Raadhika கூப்பிட, பண்ணுன்னு சொல்றேன்ல பண்ணு அப்படின்னு கமலா சொல்றாங்க. இதை எப்படி ஆஃப் பண்றது, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Iniya வாங்கி ஆஃப் பண்ணிடுறாங்க.
மறுபடியும் Raadhika ட்ரை பண்ண the number you are calling is switched ஆஃப்னு வருது. ஆஃப் பண்ணிட்டாரா? அன்னைக்கு நீ என்ன பண்ணியோ அதைத்தான் மாப்பிள்ளை இப்ப பண்றாரு. ஏன் தான் நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்களோ, என்ன பண்றதுனே தெரியல, எப்படியோ போங்கன்னு சலிச்சுக்கிட்டே கமலா அங்க இருந்து போக வருத்தமா இருக்கு நிக்கிறாங்க Raadhika. எழிலு செல்விக்கு ஒரு ஃபோன் பண்ணி அவ வீட்டுல இருக்காளா ரெஸ்டாரண்ட்ல இருக்காளான்னு ஒரு கேளுப்பா. ரெஸ்டாரண்ட்ல இருந்தா வீட்டுக்கு கிளம்பி போக சொல்லு, ஜெனி தனியா இருப்பாங்கறாங்க பாக்யா. அம்மா செல்வி அக்கா வீட்டுலதாம்மா இருக்காங்க, அமிர்தாவும் காலையிலேயே கிளம்பி நம்ம வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு எழில் சொல்லவோ சரிப்பா அப்படிங்கிற பாக்யா கதவையே பாத்துட்டு இருக்காங்க. மொபைல் ரிங்கா அது டக்குன்னு கீழே விட்டுறாரு செழியன். காலை எடுத்து அட்டன் பண்ணி ஆ சொல்லு, ஆபரேஷன் போயிட்டு இருக்கு, இன்னும் முடியல, முடிஞ்சது நானே கால் பண்றேன் அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்க பர்ஸ் எடுத்து பார்த்தா அழுதுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. பாட்டி என்னாச்சுன்னு செழியன் கேக்குறாரு. பாட்டி அப்படிங்கிற Iniya வும் அங்க பாக்க பர்ஸ்ல ஈஸ்வரியோட போட்டோ இருக்கு, அது Gopi யோட பர்ஸ். பாட்டி என்னன்னு பக்கத்துல வந்து செழியன் கேட்க, என்னதான் நான் கோவப்பட்டாலும் என் முகத்திலேயே முழிக்காதன்னு சொன்னாலும் அவனுக்கு என் மேல இருக்க பாசம் என்னைக்குமே குறைஞ்சது இல்லடா. நம்ம வீட்டுல அவன் நம்ம கூட இருந்த வரைக்கும் அப்படிதாண்டா இருந்தான். பாக்குறவங்க எல்லாரும் பொறாமப்படுற மாதிரி தான் இருந்தான். 10 பிள்ளைங்க இருந்தா கூட செய்ய முடியாத அளவுக்கு ஒத்த புள்ளையா இருந்து எல்லாத்தையும் நல்லா செஞ்சான். படிக்கிற காலத்துல நல்லா படிச்சான். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஊர் சுத்துறது, பெத்தவங்களுக்கு அடங்காம திரியறதுன்னு எதுவுமே அவன் பண்ணதில்ல. படிப்புல மட்டுமே அவன் கண்ணா இருந்தான். நல்லா படிச்சு முடிச்சான், பிசினஸ் தொடங்குனான், அதுலயும் கொடிகட்டி பறந்தான். என்ன தாங்கு தாங்குன்னு தாங்கினான். அவன் பிறந்தப்போ நான் அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். 4-5 வயசு வரல நான் அவனை இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு தான் நடப்பேன். எல்லாரும் சிரிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் காது கொடுத்து கேட்கவே மாட்டேன். அவனுமே அம்மா அம்மான்னு என்னையே தான் சுத்தி சுத்தி வருவான். இப்ப கொஞ்ச நாளாதான் அவனுக்கு நேரம் சரியில்லை, என்னை விட்டு விலகி போயிட்டான். நானும் அவனை தன்னை முழுகினதா சொல்லிட்டேன். என்னதான் சண்டை போட்டாலும் பிரச்சனை பண்ணினாலும் உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன்னு சொன்னாலும் அவன் என் புள்ள இல்லைங்கிறது மாறுமா? நீர் அடிச்சு நீர் விலகுமா? Gopi க்கு நல்லபடியா ஆபரேஷன் முடியணும், அவன் நல்லபடியா தேறி வரணும். அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்டான்னு சொல்லிட்டு தாய்ப்பாசத்துல கதறி அழறாங்க ஈஸ்வரி. அதுவரையிலும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க பாக்யாவும் எழிலும். திடீர்னு அத்தை இப்படி சொல்றத பார்த்து பாக்யாவும் அதிர்ந்து போறாங்க. என்ன பாட்டி இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு செழியன் கேட்க, உயிரோடவே இருக்க மாட்டேன், போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. பாட்டி அப்படின்னு Iniya வும் கூப்பிடுறாங்க. அத்தை உங்க பையனுக்கு எதுவுமே ஆகாது, நம்பிக்கையோட இருங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, பாக்யா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாக்யான்னு ஈஸ்வரி அழறாங்க. பயப்படாதீங்க அத்தை, ஆபரேஷன் நல்லபடியாவே முடியும், நீங்க தைரியமா இருங்க, அழக்கூடாது அப்படின்னு பாக்யா ஈஸ்வரிய கன்சோல் பண்ண பாக்யாவை எழில் கன்சோல் பண்ணிட்டு இருக்காரு. Raadhika அவங்க வீட்டு சோஃபால உட்காந்துட்டு ஒருவேளை நிஜமாவே அவங்க வீட்டுக்கு போயிட்டாரா, திரும்பி இங்க வரமாட்டாரா அப்படின்னு யோசிச்சுட்டு உட்கார்ந்து இருக்காங்க. அங்க வர்ற கமலா, Raadhika ஆபீஸ் போகல, நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க Raadhika ன்னு கேட்க ஒண்ணும் இல்லன்னு தலையாட்டுறாங்க Raadhika. நானும் மாப்பிள்ளைக்கு போன் பண்ணி பார்த்தேன், இன்னும் அவர் போன் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. ரெண்டு பேரும் இப்படியே பண்ணிட்டு இருக்கிறது ஒன்னும் சரியில்லை Raadhika. இன்னைக்கு அவர் வீட்டுக்கு வந்தது ரெண்டு பேரும் சண்டை போடாம நிதானமா உட்கார்ந்து பேசுங்க, அந்த குடும்பத்து ஆளுங்களை கொஞ்சம் அடக்கி வைக்க சொல்லு அப்படின்னு கமலா சொல்லிட்டு இருக்க Raadhika வோட மொபைல் ரிங் ஆகுது. யாரு மாப்பிள்ளையான்னு கமலா கேட்க, அவரு கிளவுட் கிச்சன்ல இருந்து போன் வருது அப்படின்னு Raadhika சொல்ல, மாப்பிள்ளையா தான் இருக்கும் பாரு, அவரு போன்ல சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், அப்படின்னு கமலா சொல்ல காலை ஆன் பண்ணி காதுல வைக்கிறாங்க Raadhika. மேடம் நான் கிளவுட் கிச்சன்ல இருந்து பேசுறேன்னு சொல்ல சொல்லுங்கங்கிறாங்க Raadhika. சாரி மேடம் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு, Gopi சார் இருக்காரா அப்படின்னு ஆப்போசிட்ல கேட்க, Gopi சாரா அப்படிங்கிறாங்க Raadhika. Gopi சார் காலையிலேயே வழக்கமா சீக்கிரம் கிச்சனுக்கு வந்துருவாரு, இன்னைக்கு இன்னும் வரல அப்படின்னு ஆப்போசிட்ல சொல்ல, அவரு வீட்டுல இல்ல வெளியே போயிருக்காரு அப்படின்னு Raadhika சொல்றாங்க. எப்ப வருவாருன்னு கேக்குறாங்க. தெரியலன்னு Raadhika சொல்ல, இங்க என்ன பண்றதுன்னு சுத்தமா தெரியலங்க மேடம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவர் வந்தது நான் போன் பண்ண சொல்றேன் அப்படின்னு Raadhika சொல்ல, சரிங்க மேடம் போனை வச்சிடுறேன்னு வச்சிடுறாங்க அங்க. சரின்னு Raadhika போனை வைக்க, மாப்பிள்ள அங்க வேலை பாக்குற இடத்துக்கும் போகலையா அப்படின்னு கமலா கேட்க, இல்லமான்னு தலையாட்டுறாங்க Raadhika. ஐயோ அப்படின்னு கமலா யோசிக்க, எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் கிளவுட் கிச்சனுக்கு போகாம அவர் இருந்ததே இல்ல அப்படின்னு Raadhika சொல்ல, அப்படின்னா என்னடி அப்படின்னு கமலா கேக்குறாங்க. Raadhika செந்திலுக்கு கால் பண்ண அவர் எடுத்து ஹலோங்கிறாரு. நான் Raadhika பேசுறேன் அப்படிங்க. தெரியுதுமா சொல்லுங்கிறாரு செந்தில். எப்படி இருக்கேன்னு அவர் கேட்க, Gopi உங்களோட இருக்காரான்னு Raadhika கேக்குறாங்க. கோபியா இல்லையேமா அப்படின்னு செந்தில் சொல்ல, நேத்து எப்பவாவது அவரை நீங்க மீட் பண்ணீங்களான்னு Raadhika கேக்குறாங்க. மீட் பண்றதுக்கு நான் ஊர்லயே இல்லையேமா, நேத்து நைட்டு தான் ஒரு அவசர வேலையா மும்பை வந்தேன். நான் பிளைட்ல இருக்கும்போது Gopi எனக்கு கால் பண்ணியிருந்திருக்கான். என் போன் அப்ப ரீச் ஆயிருக்காது. நான் திரும்ப கூப்பிட்டேன், அவன் போன் எடுக்கல. நானும் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. என்னம்மா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு செந்தில் கேட்க, ஆஹா ஒண்ணும் இல்ல, நான் அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு Raadhika சொல்ல சரின்னு போனை வச்சிடுறாரு செந்தில். என்ன அப்படின்னு கமலா கேட்க, என்னை விட கோபியை பத்தி அதிகமா தெரிஞ்சது அவர் ஃப்ரெண்டுக்கு தான், அவருக்கே Gopi எங்கன்னு தெரியல அப்படின்னு Raadhika சொல்ல, நீ அவர் பொண்ணுக்கு போன் பண்ணி பாரு, அதாண்டி அந்த இனியாவை கூப்பிடு, அவளுக்கு கண்டிப்பா மாப்பிள்ளை எங்க இருக்காருன்னு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு கமலா சொல்ல ரொம்பவே தயங்குற Raadhika இனியாவுக்கு கால் பண்றாங்க. இனியாவோட போன் வீட்டுலதான் இருக்கு, அங்கேயே ரிங் ஆகுது, எடுக்கலன்ற மாதிரி Raadhika தலையாட்ட ரொம்ப கவலையா யோசனை பண்றாங்க கமலா. இங்க கோபிக்கு சீரியஸா ஆபரேஷன் நடந்துட்டு இருக்க வெளியே எல்லாரும் தவிப்பா நிக்கிறாங்க. பாட்டி நீங்க டீ ஏதாவது குடிக்கிறீங்களா வாங்கிட்டு வருவான்னு எழில் கேட்க, ஒண்ணும் வேணான்றாங்க ஈஸ்வரி. Iniya உனக்கு ஜூஸ் பிஸ்கட் ஏதாவது வாங்கிட்டு வருவான்னு எழில் கேட்க, எனக்கு எதுவும் வேண்டான்னு, ஆபரேஷன் எப்ப முடியும் அப்படின்னு Iniya கேட்க, தெரியலையே அப்படிங்கிறாரு எழில். டைம் ஆக ஆக எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிற இனியாவை, Iniya நீ எழில் கூட கேன்டீனுக்கு போய் ஏதாவது சாப்பிட்டு வா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அம்மா எனக்கு வேண்டாமா, டாடிக்கு ஆபரேஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் சாப்பிடுறேங்கிறாங்க. டாக்டர் கதவை திறந்துட்டு வெளியே வர, டாக்டர் அப்படின்னு தவிப்பா கேக்குறாங்க ஈஸ்வரி. ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, கோபிநாத் இப்ப நல்லா இருக்காருன்னு அவரு சொல்ல பெரிய ரிலீஃபோட கையெடுத்து கும்பிடுற ஈஸ்வரி, ரொம்ப சந்தோஷம் டாக்டர், ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல செழியனோட முகத்துல சிரிப்பு வருது. இனியாவும் சிரிக்கிறாங்க. எழில் கொஞ்சம் ரிலீஃபா ஃபீல் பண்றாரு. டாக்டர் இனிமே பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, உங்களுக்கு பயமே வேண்டாம், he is perfectly all right அப்படின்னு டாக்டர் சொல்ல, thanks கடவுளே அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. டாக்டர் நாங்க இப்ப அவரை பார்க்கலாமா அப்படின்னு செழியன் கேட்க, இல்ல இப்ப பார்க்க முடியாதுப்பா, 2 நாள் அவர் ஐசியூல தான் இருப்பாரு, அப்புறம் ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிருவோம், அதுக்கப்புறம் நீங்க பாக்கலாங்கிறாரு டாக்டர். நிஜமாவே என் பையன் நல்லா இருக்கான்ல டாக்டர் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் ஏமா பொய் சொல்ல போறேன், அவர் ரொம்ப நல்லா இருக்காரு, இனிமே நீங்க பயப்பட வேண்டிய தேவையே இல்ல அப்படின்னு டாக்டர் சொல்ல, ரொம்ப சந்தோஷம் டாக்டர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் டாக்டர் அப்படின்னு ஈஸ்வரி கையெடுத்து கும்பிட டாக்டர் அங்க இருந்து வேகமா போயிடுறாரு. கடவுளே என் புள்ளைய நீ காப்பாத்திட்டப்பா, காப்பாத்திட்டேன்னு கையெடுத்து கும்பிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. ஆ ஓகே செழியா, ஆ ஓகே ஓகே அப்படிங்கிற ஜெனி போனை வச்சுட்டு வர, ஜெனி என்ன சொன்னாங்க அப்படின்னு அமிர்தா கேக்குறாங்க. அது அங்கிளுக்கு ஆபரேஷன் முடிஞ்சிருச்சான், இனி பயப்படுறதுக்கு எதுவும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாராம் அப்படின்னு ஜெனி சொல்ல, அப்பான்னு ரிலீஃபா யோசிக்கிற அமிர்தா, அங்கிள் எல்லாரும் பார்த்தாங்களா, அங்கிள் எப்படி இருக்காரா இப்போ அப்படின்னு கேட்க, யாருமே இன்னும் பாக்கலையா, 2 நாள் அப்சர்வேஷன்ல வச்சுட்டு ரூமுக்கு மாத்தினதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஜெனி சொல்ல, பேசாம நம்ம வேணா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு அமிர்தா கேட்க, அமிர்தா நானும் இப்ப அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு ஜெனி சொல்ல, அது வரலும் இதை கரெக்டா பாத்துக்கிட்டே இருக்கு செல்வி. அமிர்தா அதான் யாரையும் பார்க்க விட மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்ப நீங்க 2 பேரும் அங்க போய் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு செல்வி கேக்குறாங்க. ஆனா அதுக்காக நம்ம போகாம இருக்க முடியுமா அப்படின்னு ஜெனி கேட்க, ஜெனி நம்ம போயிட்டு வந்துடலாம் ஜெனி அப்படின்னு அமிர்தா சொல்றாங்க. அப்ப நானும் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு செல்வி கேட்க, சரிக்கா அப்ப நான் போய் பாப்பாவை தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற ஜெனி மாடிக்கு போறாங்க. சரி நான் கிளம்புறேன்னு செல்வி கிளம்பிடுறாங்க. அக்கா கேட்டை க்ளோஸ் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு அமிர்தா, ஜெனி, குழந்தை எல்லாரும் வெளியே வந்துடுறாங்க. அக்கா நீங்க எப்படி போவீங்கன்னு அமிர்தா கேட்க, தான் தெருமுனை வரைக்கும் போய் ஷேர் ஆட்டோ புடிச்சு போயிடுவேன் அப்படின்னு செல்வி சொல்ல, அங்க வரையில நீங்க ஆட்டோலயே வாங்கக்கா அப்படின்னு அமிர்தா சொல்ல, ஜெனி, யாழினி பாப்பா, அமிர்தா, செல்வி எல்லாரும் ஆட்டோல ஏறுறாங்க. கமலா பையன்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆமா சந்துரு, மாப்பிள்ள இன்னும் வரவே இல்ல, Raadhika வை பார்க்க பாவமா இருக்குடா, கொஞ்சம் கூட அவளுக்கு மன நிம்மதியே இல்லடா. என்ன Raadhika கிட்ட கொடுக்கணுமா, ஒரு நிமிஷம் இரு Raadhika, இந்த சந்துரு உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு போனை குடுக்குறாங்க கமலா. Raadhika போனை வாங்கி, அண்ணே நான் அப்புறமா பேசுறேன் சரின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. Raadhika, நேத்து ராத்திரி போன மனுஷன் இன்னும் வரல, எனக்கு என்னமோ பயமா இருக்குடி, நீ என்னடி ஏதோ கல்ல முழுங்கின மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிற அப்படின்னு கமலா கேட்க, அவரு பண்ணதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு அவ்வளவு கோவம் வருதுமா, அதனாலதான் சண்டையே போட்டேன், நான் சண்டை போட்டிருக்க கூடாதோ, கொஞ்சம் பொறுமையா பேசியிருக்கணுமோ அப்படின்னு Raadhika தவிப்போட கேட்க, நீ என்ன வேணும்னா சண்டை போட்ட, மாப்பிள்ள செய்யறது அப்படி, சரி நீ அத பத்தி எல்லாம் யோசிக்காத அப்படின்னு கமலா சொல்றாங்க. நேத்து ஃபுல்லா அவர் ஏன் இப்படி இருக்காருன்னு கவலைப்பட்டேன், இன்னைக்கு அவருக்கு என்ன ஆச்சோன்னு கவலைப்படுறேன், இப்படி கவலைப்பட்டு கவலைப்பட்டு என்னோட வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும் போல இருக்குமா அப்படின்னு Raadhika சொல்ல, உடனே நீ புலம்ப ஆரம்பிக்காத, மாப்பிள்ள கிச்சனுக்கும் போகல, எங்க போனாருன்னு அவரு ஃப்ரெண்டுக்கும் தெரியல, அப்போ மாப்பிள்ள கண்டிப்பா அந்த வீட்டுக்கு தான் போயிருப்பாரு, இரு நான் போய் அங்க இருக்காரான்னு பாத்துட்டு வந்துடுறேன்னு கமலா எந்திரிக்கிறாங்க. அம்மா நீ இரு நான் போறேன்னு Raadhika சொல்றாங்க. நீ இரு நான் போறேன்னு கமலா சொல்ல, இல்லம்மா நானே போறேன், நீ அங்க போனா சண்டை போடுவ, நானே போறேங்கிற Raadhika கிளம்பி பாக்யா வீட்டுக்கு வர்றாங்க. கேட்டு க்ளோஸ் ஆயிருக்க தள்ளி விட்டுட்டு உள்ளர வர்றாங்க. காலிங் பெல் அடிக்கிறாங்க. கதவை திறக்க பாக்க அது திறக்கல. மறுபடியும் காலிங் பெல் அடிக்கிறாங்க. அதுக்குள்ள அவங்க அம்மாவே அங்க வந்துட்டாங்க. Raadhika என்னடி இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, உள்ள போய் மாப்பிள்ள இருக்காரான்னு பாக்க வேண்டியதுதானே அப்படின்னு கமலா கேட்க, அம்மா பெல் அடிச்சிட்டே இருக்கேம்மா, யாரும் வந்து கதவை திறக்கல, வீட்டுல யாரும் இல்லன்னு நினைக்கிறேன் அப்படின்னு Raadhika சொல்ல, இல்லடி உள்ள இருந்துகிட்டே பூட்டிட்டு கதவை திறக்காம கூட இருப்பாங்க, இரு நான் போய் அந்த பக்கமா பாத்துட்டு வரேன் அப்படிங்கிற கமலா பேக் டோரை பாக்க போறாங்க. Raadhika கதவை திறக்க ட்ரை பண்றாங்க. மறுபடியும் மறுபடியும் காலிங் பெல் அடிச்சு பாக்குறாங்க. திரும்பி வர்ற கமலா, Raadhika வீட்டுல யாரும் இல்ல, எங்கேயாவது போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஒருவேளை குடும்பமா எங்கேயாவது டூருக்கு போயிருப்பாங்களோ, இல்ல வீட்டையே காலி பண்ணிட்டு போயிருப்பாங்களா அப்படின்னு கமலா கேட்க தவிப்போட நிக்கிற Raadhika, சரி வா போலாம் அப்படின்னு வேகமா வெளியே வர, ஏய் Raadhika இப்ப என்னடி பண்றது அப்படின்னு கமலா கேக்குறாங்க. நீ வீட்டுக்கு போனா வந்துடுற அப்படின்னு Raadhika சொல்ல, எங்க போற, அப்படின்னு கமலா கேட்க, நான் வந்துடுறேம்மான்னு அழுத்தி சொல்றாங்க Raadhika. எங்க போறேன்னு சொல்லு அப்படின்னு கமலா கேட்க, வழக்கமா அவரு குடிச்சிட்டு கவுந்து கிடக்கிற 2-3 பார் இருக்குல்ல, அங்க போய் இருக்காரான்னு பாக்குறேன் அப்படின்னு Raadhika சொல்ல, நானும் வரவா அப்படின்னு கமலா கேட்க, வேண்டாம் வேண்டாம், அந்த கஷ்டத்தை எல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாம், நீ மயுவை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வா, அது போதும் அப்படிங்கிற Raadhika ஒரு பக்கம் போக அவங்க அம்மா ஒரு பக்கம் போறாங்க. செழியனும் எழிலும் டீ வாங்கிட்டு வந்து எல்லாரும் குடுக்குறாங்க. Iniya குடி இனியாங்க, எனக்கு வேணாங்கிறாங்க அவங்க. குடி Iniya புடின்னு கம்பல் பண்ணி கையில குடுக்குறாரு. அடுத்து பாட்டி கிட்ட கொடுத்து இந்தாங்க பாட்டி குடிங்கன்னு எழில் சொல்ல, எனக்கு வேணாம் எழிலு அப்படின்னு ஈஸ்வரிய மறுக்க, பாட்டி என்ன இது சின்ன குழந்தைங்க மாதிரி அடம் பிடிக்காதீங்க பாட்டி, ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுல இருந்து நீங்க எதுவுமே சாப்பிடல இன்னும் அப்படின்னு எழில் சொல்ல, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு இப்ப கோபியை பாக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி தவிப்போட சொல்ல, பாக்யாவும் எழிலும் அடுத்து என்ன பண்றது இவங்களன்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. நாளைய ப்ரோமோல என்ன எதுக்கு இங்க வர சொன்னீங்கன்னு Raadhika பாக்யாட்ட கேக்குறாங்க. உங்க ஹஸ்பண்டுக்கு நேத்து நைட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு பாக்யா சொல்ல, ஐயோன்னு அதிர்ந்து போறாங்க Raadhika. நீங்க பயப்படுற அளவுக்குன்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே Raadhika பரபரப்பா உள்ளார ஓடுறாங்க. அங்க ஈஸ்வரி உட்கார்ந்து இருக்காங்க. Raadhika வை அங்க பாக்குற ஈஸ்வரி பயங்கரமா முறைக்கிறாங்க. Raadhika தவிப்பா நின்னுட்டு இருக்க செழியனும் பாத்துட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.